இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை. இறைவன் அருள் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். காலையிலேயே சாமி கும்பிட்டாச்சுங்க. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நான் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். அதை தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா Dharmapuri Kottai Kovil. இன்றைக்கி இன்னொரு விசேஷமும் கூட. இன்றைக்கி மகா பிரதோஷம். இந்த பக்கம் சிவாலயம் இருக்குது, இந்த பக்கம் வரதராஜ பெருமாள் கோவில். நாம் கோட்டை கோவிலுக்கு வந்தோமா ஒரு சேர பெருமாளையும் சிவனையும் தரிசனம் பண்ணிட்டு போகலாம்.
இந்த ஆலயத்தில் வந்து ஸ்ரீ பர வாசுதேவர் பெருமாள்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறார் பெருமாள். பெருமாள் வரலட்சுமி தாயாரோட சமேதராய் காட்சி தருவாருங்க. சிறப்பான சாமி தரிசனம். காலையில் டைம் அப்படின்றதுனால அவ்வளோக்கா கூட்டமும் கிடையாது. இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை தான் அன்னதானத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
சனிக்கிழமை ஒரு சிந்தி இருந்து வழிபடுறவங்க சாமி பிரசாதம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சிந்தியை வந்து முடிப்பாங்க. நம்ம புரட்டாசி மாதத்தில் செய்கிற அன்னதானம் தான தர்மங்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர் ஆசியை வந்து நம்மளுக்கு பெற்றுத்தரும் அப்படின்றது ஐதீகம். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பிரகாரம் இப்போ வந்து நான் சுற்றி வரேன். இன்றைக்கி சிறப்பான தரிசனம் கிடைச்சது. பெருமாளுக்கு நம்ம தலைக்கு போகிறதுக்கு சக்கரை பொங்கல் செய்யும் போது நம்ம கடைசியாக கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் சேர்த்தும் போது அதோட சுவையும் மனமும் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்றைக்கி ஷேர் பண்ணி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.